எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரொம்ப நல்லா நல்லபடியாக நம்ம அந்த வரலட்சுமி நோன்பை முடிச்சிடுறோம். வர வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம் எப்படி வேணால் சொல்லலாம். அதை முடித்ததுக்கப்புறமா அதை அப்படியே அந்த வெள்ளிக்கிழமை முடிச்சுட்டு சனிக்கிழமை சாயங்காலம் அதை நல்லா புனர் பூஜை அப்படிம்பா. சாயங்காலம் ஒரு தீபாரதனையை காமிச்சிட்டு கல்கண்டோ இல்லை வாழைப்பழமோ இல்லை பொங்கல் பண்ணாலும் பண்ணிக்கலாம். என்ன உங்கள் முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை பண்ணிவிட்டு அந்த அம்மன் முகத்தோட அப்படியே அரிசி சாலில் அதை இறக்கிடுவோம். அரிசி சால் மீன்ஸ் நீங்கள் ஒரு பக்கெட்டோ இல்லை டப்பாவோ எதுலேயோ அரிசியை கொட்டி வச்சிருப்பீங்க இல்லையா, டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற அரிசி, அந்த அரிசி பச்சரிசியோ இல்லை புழுங்கரிசியோ எந்த அரிசியோ அந்த அரிசி சாலுக்குள்ளே அந்த அப்படியே சொம்போடு அதை இறக்கிடுங்க. அதை அப்படியே இறக்கிட்டு அது ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால திரும்பி அதை எடுத்து நீங்கள் வந்துட்டு அந்த பச்சரிசி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா சொம்பில், அந்த சொம்பில் இத்தனை சக்கரை பொங்கலை உண்டாக்கி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் பீரோவில் அந்த அம்மன் முகத்தை வைக்கணும். இந்த மாதிரி பண்ணி வியாழக்கிழமையிலேருந்து வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இது தொடரும். வியாழக்கிழமை அம்மன் அழைக்கிறது, வெள்ளிக்கிழமை பூஜை, சனிக்கிழமை புலர் பூஜை, ஞாயிற்றுக்கிழமை நெய்வேத்திய பொங்கல். இதை முடிச்சுட்டு தான் அம்மனை திருப்பி முகத்தை நம்ம உள்ளே வைப்போம். ஸோ இந்த மாதிரி முடிஞ்சவா தாராளமாக பண்ணுங்கோ. பண்ணுறதை கரெக்டாக நல்லா வேண்டிட்டு நம்பிக்கையோடு பண்ணுங்கோ, நல்லது மட்டுமே நடக்கும்.